ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. நாளைக்கு ஒரே நாள் தான் இருக்குது, சரிங்களா? இந்த இன்றைக்கி நாளைக்கு மட்டும்தான் இருக்குது. நாளைக்கு ராத்திரி 7 மணிக்குள்ளே வர பெயர்கள் மட்டுமே நம்மளால் எடுக்க முடியும். ஸோ தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும் பஞ்சமி எப்போ வருதுங்கிறது. 23ஆம் தேதி வருது. நாளையோட வந்து டைம் வந்து முடியுதுங்க, சரிங்களா? ஸோ இதுக்கான ப்ரொசீஜர் என்னங்கிறது தொடர்ந்து செய்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும் என்ன மாதிரி இதுன்னு. நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க இதை பற்றி தெரியல, இல்லை நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பணுங்க. அப்போ வந்து இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் வந்து என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தேவைப்படும் பட்சத்தில் என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் பெயர்கள் கொடுக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு சகோதரி அவங்களோட அனுபவத்தை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டு மகா உற்சவ நேரங்க இன்னையிலேருந்து தொடங்கி நாளைக்கு வரைக்கும் இருக்குது. எந்த டைம் தொடங்கி எந்த டைம் வரை இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உற்சவ காலம் அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சவங்களுக்கு, நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இந்த உற்சவ நேரங்கிறது நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையா அவங்களோட சித்தர்கள் குறிப்பு வந்து நம்ம சொல்லப்படுற நேரம். இது வந்துட்டு உக்ர தெய்வங்களுக்குன்னே கொடுக்கப்பட்ட ஒரு நேரம்னு சொல்லலாம். உக்ர தெய்வங்கிறது நம்மளோட Varahi அன்னை, நம்மளோட காளி அன்னை, மாசாணி அன்னை, கருப்பராயன் சுவாமி, இந்த மாதிரி உக்ர தெய்வங்களுக்கெல்லாம் அவங்களோட அனுகிரகம் நம்ம கிடைக்கிறதுக்கு இந்த நேரத்தை வந்து சரியான முறையில் பயன்படுத்தும் போது எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் இந்த உற்சவ காலத்துலன்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்து இந்த உற்சவ காலத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இதோட பவர் என்னங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ வந்து எப்போ தொடங்குது, எப்போ முடியுது, இந்த உற்சவ காலத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். ஏன்னா இந்த வீடியோ ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. கிட்டத்தட்ட 72 தலைமுறை வந்து புண்ணியம் செஞ்சவங்கனால மட்டும்தான் இந்த மந்திரத்தை சொல்ல முடியும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சக்தி இருக்குதுல. ஸோ அப்பேற்பட்ட மந்திரத்தை இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
ஹலோ ராஜி சிஸ்டர், வணக்கம். என் பேர் மகாலட்சுமி. நான் பெங்களூர்லேருந்து பேசுகிறேன் சிஸ்டர். லாஸ்ட் இயர் எனக்கு ரொம்ப பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. 4 மாசமாக எனக்கு ப்ளீடிங் ஆகிட்டே இருந்தது. அப்போ தான் நான் சாமி இது உங்கள் யூடியூப் இது Varahi அம்மனை பற்றி பார்த்தேன், உங்கள் சேனல் பார்த்தேன், மூலிகை யாகத்தை பற்றி. சரி ஒரு முறை கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை நான் ஃபஸ்ட்டு ஒரு முறை அனுப்பினேன் சிஸ்டர். அதுக்கப்புறமா இந்த பர்மனெண்ட்டாக பீரியட்ஸ் வரக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பினேன். ஒரே ஒரு முறை தான் அனுப்பினேன் நான் யாகத்துக்கு. அப்புறமா ஒரு நெக்ஸ்ட் மந்த்து ஜூலையில் அனுப்பினேன். ஆகஸ்ட்டில் ஒரே ஒரு ட்ராப் தான் ஆச்சுங்க சிஸ்டர். அதுக்கப்புறமா ஒரு வருஷம் வரைக்கும் ஆச்சு. இன்னைக்கு இப்போ கரெக்டாக ஆகஸ்ட் மாதம் ஒரு வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் நான் பீரியட்ஸே ஆகலைங்க சிஸ்டர். பர்மனெண்ட்டாக எனக்கு பீரியட்ஸ் போகணும்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி எனக்கு ஒரு வருஷமாக ஆகலை. நான் 6 மாதத்துக்கு உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்கணுன்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 6 மாதம் ஆகட்டும் பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் ஒரு வருஷம் ஆச்சு. இப்போ நான் ரொம்ப ஆக்டிவாக இருக்கேன் சிஸ்டர். எனக்கு அந்த பிரச்சனையே, ப்ளீடிங் ப்ராப்ளமே இல்லை. அந்த யாகத்தோட மகிமை நான் என்னத்த சொல்லட்டும். சாமி அம்மா Varahi அம்மாவை நான் டெய்லி நீங்கள் என்னென்ன பூஜை சொல்கிறீங்களோ அவ்வளவும் கும்பிட்றேன். 4:30 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றிட்டு 5 மணிக்கு நான் வேலைக்கு போகணும்.
டெய்லி நான் 4:30 மணிக்கு விளக்கேற்றுற அம்மாவோட மந்திரம் எவ்வளோ முடியுமோ அதை நான் வந்து வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம் சொல்லிகிட்டே இருக்கேங்க சிஸ்டர். அந்த அம்மாவோட சக்தியை நான் சொல்லி மாளாது. அந்த அம்மா இருக்கிறதே ஒரு பெரிய சந்தோஷம். அப்போல்லாம் எனக்கு எவ்வளோ நிஜமாக நான் எவ்வளோ பாடுபட்டுட்டு இருந்தேன். அதுலேருந்து ரிலீஃப் கிடச்சிது. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thank you sister. நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும் சிஸ்டர். இந்த மாதிரி உங்கள் யூடியூப் சேனல் மூலமாக எனக்கு நிறைய சேனல்ஸ் வர்றது. ஆனாலையும் பர்டிகுலராக வந்து நான் வந்து உங்களது நான் வந்து ரொம்ப பார்ப்பேன். Navamooligai யாகத்துக்கு நிஜமாவே பவர்ஃபுல் இருக்குங்க சிஸ்டர். அதுக்கு தான் இப்போ இந்த முறை எங்கள் அண்ணாக்கும் நான் வந்து சொல்லி உங்களுக்கு போட்டிருக்கேன். எங்கள் அண்ணாக்கும் உடம்பு சரியாக போச்சுன்னா 9 Navamooligai யாகத்துக்கு கொடுக்குறேன்னு சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்கேன் சிஸ்டர். இந்த முறை ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கேன். அவருக்கு வந்து டயாலிசிஸ் பண்ணாமலேயே கிட்னி பிரச்சனை சால்வ் ஆகணும்னு சொல்லியிருக்கேன். அந்த மகாதாயி தான் காப்பாற்றணும் அண்ணாவை. ரொம்ப ரொம்ப thank you sister. எனக்கு உடம்பு நல்லா இருக்கு இப்போது. அந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் எனக்கு இல்லவே இல்லைங்க சிஸ்டர். Navamooligai யாகம் நிஜமாவே பவர்ஃபுல் இருக்குது. Varahi அம்மா வந்து எங்கள் கூடவே என் மனசில் எப்போவுமே நிலைச்சிருக்காங்க. நான் எப்போவுமே சாண்ட் பண்ணிகிட்டே இருப்பேன் வஜ்ரகோஷம் பண்ணிட்டு. ரொம்ப ரொம்ப thank you sister. நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும் சிஸ்டர்.
நன்றி சிஸ்டர், நன்றி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்குமே. நீங்க இப்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு பொண்ணா வந்துட்டு நம்மளால இத புரிஞ்சுக்க முடியுது. அவங்க மாதவிடாய் டைம்ல அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. அதுவும் கன்டினியூவா ஒரு 4 மந்த்ஸ் ப்ளீடிங் இருக்கு அப்படிங்கும்போது அவங்க எவ்வளோ அவஸ்தைப்பட்டிருப்பாங்க. கேட்ட மாரியே அன்னை வந்து செஞ்சும் வந்து குடுத்துருக்காங்க. அதே மாரி அவரோட அண்ணாவுக்கும் வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அவர் நல்லா இருக்கணும். அவங்க கேட்ட கோரிக்கை அதுவும் நிறைவேறணுன்றக்காக வேண்டி Varahi அன்னைக்கிட்ட கை கூப்பி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இன்னைக்கு வந்து நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்ல பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த விளக்கு உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்க. இது வந்து அவங்க நமக்கு ஷேர் பண்ணது. அந்த தீப ஒளிக்கு பின்னாடி அந்த எண்ணெய்க்குள்ள பார்த்தீங்கன்னா, அம்மாவோட முகம் வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்னு அவங்க அனுப்பியிருந்தாங்க. இது வந்து உங்களுக்கு நார்மலா இருக்கு. ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க. அதுக்குள்ள தான் வந்து அன்னை இருக்காங்க அப்படிங்கிற மாரி. நான் நல்லா உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். அத பார்த்தீங்கனாலே Varahi அன்னையோட 2 கண்ணு, அந்த வாயெல்லாம் அப்படியே தத்ரூபமா எடுத்து வச்ச மாரி தெரியுது. பார்க்குறீங்களா? உங்க கண்ணுக்கும் இந்த அழகான Varahi அன்னை வந்து தெரியிறாங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பா லைக் பண்ணிட்டு சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நான் சொன்ன மாதிரி உற்சவ காலம் ஃபஸ்ட்டு எந்த நேரம் தொடங்கி எந்த நேரம் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. இந்த மகா உற்சவ காலத்தை தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ஒருத்தரும் ஃபாலோ பண்ணி நிறைய சக்ஸஸ் கொடுத்துருக்கு. ஸோ நீங்களும் இந்த உற்சவ காலத்தை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் முக்கியமான சில தகவல்லாம் சொல்லியிருக்கேன், அதையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உற்சவ காலத்தோட டைமிங் இப்போ சொல்லிடுறேங்க. பாருங்க, டைமிங் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இன்னைக்கு ஈவினிங், அதாவது இன்னைக்கு 20ஆம் தேதி மாலை 4:45க்கு வந்து உற்சவ காலம் தொடங்குதுங்க.
ஸோ எப்போ முடியுதுன்னா 21ஆம் தேதி ராத்திரி 11:45க்கு முடியுது. நாளைக்கு ராத்திரி 11:45 வரைக்கும் இந்த உற்சவ காலம்ங்கிறது கண்டினியூ ஆகுது. தயவு செஞ்சு இந்த நேரத்தை வந்து மிஸ் பண்ணாதீங்க. வாழ்க்கையில் நம்ம ஒரு ஒருத்தருக்கும் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கோம். பர்டிகுலராக இந்த மாதிரி நேரமெல்லாம் நமக்கு அமையும் போது அதை எக்காரணம் கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? இப்போது இந்த நேரத்தில் வந்து நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம அன்னை காளியை நினச்சி வந்து நம்ம வழிபாடு பண்ண போகிறோம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த உற்சவ காலன்றது உக்கிர தெய்வங்களுக்குன்னே கொடுக்கப்பட்ட நேரம். இந்த நேரம் வந்துட்டு எல்லா நேரமும், அதாவது நீங்கள் மாதம் மாதம் வருமா, எப்போ வரும், என்ன வரும்னு சில பேர்லாம் கேட்குறீங்க. பட் என்னன்னா, இது வந்து சித்தர்கள் குறிப்பு மூலமாக நம்ம சொல்கிறனால அந்த டைமிங் எப்போங்கிறது நம்ம தெரிஞ்சுட்டு தான் ஒன்று ஒன்று வந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. கண்டினியூவாக அது சில நேரம் வந்து வரதில்லை. சரிங்களா? அதனால தான், அதுதான் காரணம். ஸோ வந்து அதுவும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி இந்த வழிபாட்டுக்கு வந்து ஒரு குறிப்பு நான் சொல்லிடுறேன். இந்த உற்சவ காலம் முடியறதுக்குள்ளே இதை கண்டிப்பாக வந்து செஞ்சுருங்க. சரிங்களா? மகாகாளி அன்னையை நினச்சி நம்ம மனசார நம்ம என்ன கேட்டாலும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இந்த வழிபாடு நீங்கள் செய்ய போறீங்கன்னா கம்பல்சரி சுத்தமாக செய்யணுங்க. நான்வெஜ் எல்லாம் சாப்பிடக்கூடாது. பீரியட்ஸ் டைம் இருக்கக்கூடாது. சரிங்களா? சப்போஸ் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாராவது பீரியட்ஸ் ஆயிருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் ஒதுங்கி இருந்துக்கோங்க. இந்த வழிபாடு முடிகிற வர பூஜை அறைக்கு வரதோ இல்லை அவங்க பூஜை செய்கிற பொருட்களை துறதோ அதெல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம். வீட்டில் இருக்க மற்றவங்க வந்துட்டு சுத்தமாக வந்து கண்டிப்பாக பண்ணலாம் இது. சரிங்களா? இப்போது இந்த வழிபாடு நம்ம செய்யும் போது நம்ம என்ன செய்யணும்னா, சிவப்பு நிற ஆடையை வந்து உடுத்தணுங்க. அன்னை காளியை நினச்சி இந்த வழிபாடு செய்கிறவங்களுக்கு. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 72 தலைமுறை புண்ணியம் செய்தவர்கள்னால மட்டுமே இந்த மந்திரத்தை ஜபிக்க முடியும். இந்த மந்திரத்துக்கு அத்தனை ஒரு பவர் இருக்கு. சரிங்களா? மந்திரங்கள் வந்து சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. நம்ம கேட்குற விஷயங்களை, நம்மளோட கோரிக்கைகளை முழுமைப்படுத்துறது இந்த மந்திரங்கள் தான். கடவுள்கிட்ட மந்திரம் சொல்லி கேட்கும் போது அதற்குண்டான சக்திங்கிறது அது வேற மாதிரி ஒர்க் அவுட் ஆகும். இந்த மந்திரத்துக்கு அவ்வளவு ஒரு பவர் இருக்குங்க. அதனால பயபக்தியோட நம்பிக்கையோட அன்னை காளிக்கிட்ட இந்த வழிபாடு வந்து நம்ம செய்யணும். சிவப்பு நிற ஆடையை வந்து உடுத்தணுங்க. சரிங்களா? உங்ககிட்ட ரெட் கலர் ட்ரெஸ் இருக்குன்னா நீங்கள் அந்த ரெட் கலர் சாரியோ அல்லது சுடியோ ரெட் கலர் ட்ரெஸ் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். சப்போஸ் ரெட் கலர் ட்ரெஸ் இல்லாதவங்க இந்த மாதிரி கலர் வந்துட்டு வேற கலராக இருக்கும், ஆனால் ரெட் கலர் ஷால் மட்டுமாச்சும் நீங்கள் போட்டுக்க பாருங்கள். ஏன்னா சில பேர்கிட்டலாம் ரெட் கலர் ட்ரெஸ் இருக்காது. அப்போ அவங்கக்கிட்ட ரெட் கலர் ஷாலாச்சும் இருக்கும், துப்பட்டாவாச்சும் இருக்கும். அதுவாச்சும் மேலே போட்டுட்டு பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி டவுட் வரும். கண்டிப்பாக பண்ணலாங்க. வேறு கலர் ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெட் கலர் ஷால் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த முறைக்கு compulsory red colour dress போடணும், அல்லதுன்னா ரெட் கலர் துணியாச்சும் நம்ம மேலே இருக்கணும். அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி போட்டுக்கோங்க. சரிங்களா? அப்புறம் வந்துட்டு இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மந்திரம் வந்துட்டு ரொம்ப அதிகமாகலாம் சொல்லக்கூடாது. வெறும் 11 முறை மட்டுமே சொல்லணும். அதற்கு மேலே ஒரு தடவை கூட தயவு செஞ்சு சொல்லாதீங்க. இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 11 முறை மட்டும் சொல்லுங்க, அதற்கு மேலே ஒரு தடவை கூட சொல்ல வேண்டாம். சரிங்களா? இப்போ அந்த மந்திரத்தை வந்துட்டு உங்களுக்கு நான் சொல்லி காமிக்கிறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஒரு ஒரு அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்கள்லையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா சிலருக்கு டவுட் என்ன வரும்னா, உற்சவ காலம் இருக்கும் போது நீங்கள் சொல்கிறீங்க, மறுபடியும் உற்சவ காலம் எப்போ வரும்னு தெரியாது. அப்போ நாங்கள் எப்படி வழிபாடு பண்ணுறதுனா, இந்த உற்சவ காலம் முடியறக்குள்ளே உங்கள் கோரிக்கை அன்னைக்கிட்ட வைக்கலாம். முடியாதவங்க இந்த மந்திரத்தை மீண்டும் பயன்படுத்துறதுக்கு அமாவாசை அல்லது பௌர்ணமியில் ஒன்றா காலையில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் 6 மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் இந்த வழிபாடு பண்ணலாம், அமாவாசை பௌர்ணமியில். சரிங்களா? அதுவும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ நீங்கள் பண்ணுற மாதிரினாலும் நான் சொன்ன மாதிரி ரெட் கலர் ட்ரெஸ் வந்து மறந்துடாதீங்க. இப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, அம்மாக்குன்னு ஒரு தீபம் வந்து நீங்கள் வைக்கணும். காளி அன்னையை நினச்சி இதை செய்ய போகிறீங்க. ஒரு புது அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் சாதாரண நல்லெண்ணெய் ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நெய் வந்து பயன்படுத்தலாம். இது ரெண்டில் நீங்கள் எதை பயன்படுத்தினாலும் அந்த எண்ணெய்க்குள்ளே, அதாவது நீங்கள் பயன்படுத்துகிற நெய்யோ அல்லது எண்ணெயோ எது பயன்படுத்தினாலும் அதில் வந்து கொஞ்சமாக ஜவ்வாது ஒரு பிஞ்ச் அளவுக்கு வாசத்துக்கு அந்த எண்ணெய்க்குள்ளே வந்து மிக்ஸ் பண்ணி இந்த தீபத்தை வந்து வைங்க. சரிங்களா? ஏன்னா இந்த ஜவ்வாது தீபம் வந்துட்டு அன்னை காளிக்கு வந்து ரொம்ப பிடித்ததான ஒரு விஷயம். இந்த வாசத்துக்கு மயங்குவாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த உற்சவ காலத்தில் இந்த தீபம் வச்சு இந்த மந்திரத்தை ஒரு 11 முறை நீங்கள் சொல்லி உங்கள் மனசில் என்ன பிரார்த்தனை வேணாலும் நீங்கள் நினச்சிக்கலாம். அம்மா எனக்கு இதை செஞ்சு கொடுங்க, அடுத்த பௌர்ணமிக்குள்ளே எனக்கு நடக்கணும், அடுத்த அமாவாசைக்குள்ளே எனக்கு இந்த விஷயத்த செஞ்சு கொடுங்க, இல்லை அடுத்த நாளே நடத்தி கொடுங்கம்மான்னு சொல்லிட்டு என்ன வேண்டுதல் வேணாலும் நீங்கள் வைக்கலாம். மனமுருகி நம்பிக்கையோடு நீங்கள் கேட்கும் போது எப்பேற்பட்ட விஷயங்களும் நடக்கும். இப்போது இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி கேட்கறனால நீங்கள் கேட்குற விஷயம் மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு சக்தி உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த மந்திரத்தில் எல்லாமே அடங்கும். சரிங்களா? உங்களுக்கு உடல் ரீதியாக இருக்கிற பிரச்சனை சரியாகும், வெளியில் இருக்கிற கடன் பிரச்சனை சரியாகும், எதிரிகள் தொல்லை சுத்தமாக இருக்காதுங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல சொல்ல ஒரு ஒரு அமாவாசை பௌர்ணமிக்கு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது உங்ககிட்ட நெருங்க கூட முடியாதுங்க. உங்கள் எதிரியெல்லாம் ஓடிடுவாங்க. உங்களையும் அறியாமல் உங்களுக்குள்ள ஒரு சக்தி கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு சூப்பரான ஒரு மந்திரம் தான் இது. எல்லா விஷயங்களையும் நமக்கு கொடுக்கக்கூடியது இந்த மந்திரம். தனித்தனியாக நீங்கள் இது வேணும் அது வேணும்னு கேட்கவே வேண்டியதில்லை. இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே போதும், உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ பார்த்து பார்த்து நடக்குங்க இந்த மந்திரம் சொல்லும் போது. அப்பேற்பட்ட பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம் தான், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மந்திரம் எப்படி சொல்லணுங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் சொல்லிடுறேன். இதில் ப்ரொனன்சியேஷன் நான் சொல்கிறது உங்களுக்கு வேறு மாதிரி கூட சில நேரம் கேட்கலாம். ஏன்னா இல்லை க்ரீம் அந்த வார்த்தையெல்லாம் இருக்குது, க்ரீம் இருக்குது, ஹ்ரும் இருக்குது, ஹ்ரீம் இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ப்ரொனன்சியேஷன் அந்த வார்த்தைகள் வந்து மறைஞ்சு வரும். க்ரீம் அப்படிங்கும்போது அந்த இக்கு, அந்த ஹி, இந்த ஹி இதெல்லாம் வந்து மறைஞ்சு வர மாதிரி இருக்கும். சரிங்களா? ப்ரொனன்சியேஷன் சொல்லும் போது உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேங்கிறது சில நேரம் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகலாம். அதனால தான் உங்களுக்கு காமிச்சிருக்கு, லெட்டர்லேயே காமிச்சிருக்கு. அதில் என்ன இருக்கோ அந்த ப்ரொனன்சியேஷன் படி படிக்க பாருங்கள். சரிங்களா? இப்போ இது உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன் எப்படி சொல்லணும்னு. ஓம் க்ரீம் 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 ஹ்ரீம் ஹ்ரீம், சரிங்களா? ஹ்ரும் ஹ்ரும் தக்ஷிணே காளிகே. சரிங்களா? அகைன் ஹ்ரீம் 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 ஹ்ரும் ஹ்ரும் ஸ்வாஹா. இதுதாங்க அந்த மந்திரம். பார்த்து மெதுவாக ஒன்று ஒன்றும் புரிஞ்சு படிங்க. ஏன்னா இதில் வந்து இந்த க்ரீம்ங்கிற வார்த்தைக்கும் ஹ்ரீம்ன்ற வார்த்தைக்கும் ஹ்ரும்ன்ற வார்த்தைக்கும் உங்களுக்கு அந்த ப்ரொனன்சியேஷன் மறைஞ்சு வர மாதிரி இருக்கும். அந்த எழுத்தோட அந்த இதெல்லாம் வந்து மறைஞ்சு வர மாதிரி இருக்கும். சொல்லும் போது எக்ஸாக்டாக உங்களுக்கு அது புரியாத மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் கண்ணால் பார்த்து படிக்கும் போது உங்களுக்கு சொல்லும் போது அது தெளிவாக நீங்கள் படிச்சுக்கோங்க. இதை 11 தடவைக்கு மேலே சொல்லக்கூடாதுங்க. அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எப்போ ஒரு ஒரு பௌர்ணமியிலையும் அமாவாசையிலையும் செய்யும் போதும் 11 முறை, ஒன்றா காலையில் 11 முறை சொல்லுங்கள், அல்லது இரவு 11 முறை. ஏதோ ஒரு நேரம் 11 முறை சொன்னால் போதுங்க. அதுக்கு மேலே தயவு செஞ்சு சொல்லாதீங்க. இப்படி மட்டும் நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்குங்க. சத்தியமாக உங்களால் நம்பவே முடியாத ஒரு மாற்றத்தை அன்னை காளி வந்து கண்டிப்பாக செஞ்சு காமிப்பாங்க. இந்த விஷயத்தை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.